கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவின் நாமத்தினால், இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள மேலான நாமத்தினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அனுக்கிரகத்தோடு உங்கள் அனைவரையும் ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு சதா காலங்களிலும் ஒரு குறையில்லாமல் கிடைக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல ஆடியோவிலே தீர்க்க தரிசன ஆராதனை என்ற பெயரிலே பதிவிட்டிருக்கிறோம். இந்த ஆராதனை முழுவதையும் நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு மிகவும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளுக்கு, உங்கள் அங்கலாய்ப்புக்கு, உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கிடைக்கிறதா இருக்கும். இந்த ஆராதனை சத்தத்தை நீங்கள் தொடர்ந்து தொடக்கம் முதல் முடிவு வரையும் கடைசி மட்டும் பொறுமையாய் கேட்டு பாருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவார், உங்களோடு பேசுவார், உங்களுடைய காரியங்களை வெளிப்படுத்துவார். உங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும், நல்ல விடயம் கிடைக்கும். இயேசுவின் நாமத்திலே இந்த நல்ல ஆராதனையை உங்களுக்காக பகிர்ந்து கொள்ளுகிறோம். தொடர்ந்து கேட்டு பயன்பெறுங்கள். ஆமென்.
ஒரு விஷயம், ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். வானாதி வானங்களை உண்டு பண்ணின சர்வ வல்லவரை நோக்கி பார்ப்போம். பரிசுத்த தேவ குமாரன் இயேசுவை நோக்கி பார்ப்போம். பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது நம்மீது அசைவாடும்படியாய் அவரை நோக்கி அழைப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, இயேசுவே, ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவரை நோக்கி நீங்களும் நானும் முழு இருதயத்தோடு பார்க்கிற பொழுது ஆண்டவர் நம்முடைய எல்லா திட்டங்களையும் அறிந்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் விசாரிக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். இதுவரை நம்மை இத்தனை மாதங்களும் விசாரித்து வந்த தேவன் இந்த புதிய மாதத்திலே நம்மை அளவில்லாதபடி விசாரிக்க ஒரு நல்ல தெய்வமாய் காணப்படுகிறார். கல்வாரி சிலுவையிலே தன் ஜீவனையே கிருபாதார பலியாய் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த தகப்பன் இயேசுவை நோக்கி நீங்களும் நானும் பார்க்கிற பொழுது ஆண்டவரே நீர் ஒரு விசை மனமிரங்கும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? இரக்கமுள்ள தெய்வமே நீர் ஒரு விசை எங்களுக்கு மனம் இறங்கும் என்று சொல்லி கேட்போமா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவர் மகா இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடினால் அந்த தெய்வத்திடத்திலே நீங்களும் நானும் இந்த இரக்கத்தை கேட்டு பெற்றுக் கொள்வோமா? தெய்வமே எங்களுக்கு மனம் இறங்கும் என்று சொல்லி, இயேசுவே நீர் எங்களுக்கு மனம் இறங்கும் என்று சொல்லி கேட்போமா? நீங்க கேட்கும் பட்சத்திலே அந்த தெய்வம் உங்களுக்கு இரக்கமுள்ளவராயிருக்கிறார். தெய்வ பிள்ளைகளே, இதோ நீங்கள் வடிக்கிற கண்ணீரை இந்த உலகம் அறிந்திருக்கிறதோ இல்லையோ, கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை எல்லாம் அறிந்திருக்கிறபடினால் அந்த இரக்கமுள்ள தெய்வத்தை நோக்கி, அப்பா என் கண்ணீருக்கு நீர் பதில் தாரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கேட்கிற பொழுது, என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அப்பா எங்கள் கண்ணீரை நீர் காண்பீராக என்று சொல்லி ஆண்டவரே என்று சொல்லி இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிடுகிற வேளையிலே, அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மூலியமாய் நீர் என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி, ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பும் என்று சொல்லி நீங்களும் நானும் இடம் கொடுக்கிற வேளையிலே, அவரை நோக்கி அழைக்கிற வேளையிலே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த தெய்வம் உங்களை என்னை நிரப்ப வல்லவராயிருக்கிறார். நம்முடைய பாத்திரங்கள் ஒரு நாள் வெறுமையாய் இருக்கக்கூடாது. தேவ பிள்ளையே, ஓ அப்பாவை நோக்கி கூப்பிடுவோமா? இயேசுவை நோக்கி கூப்பிடுவோமா? ஏன் இந்த உலகத்தில் அநேக உறவுகளை, அநேக நண்பர்களை, அநேக நன்மை அறிமுகமானவர்களை கூப்பிட்டு எத்தனை நாள் நாம் ஏமாந்து போயிருக்கிறோம், எத்தனை நாள் நாம் அவமானப்பட்டிருக்கிறோம், எத்தனை நாள் நிந்திக்கப்பட்டிருக்கிறோம். தேவ பிள்ளையே, ஓ அவமானத்தையும் நிந்தையும் ஓ தோல்வி அடைந்த நீங்களும் நானும் இன்றைக்கு இயேசுவை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஓ உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே நிந்திக்கப்பட்டாரே, ஓ சிலுவை சுமந்து அவமானப்பட்டாரே, ஓ உங்களுக்காக எல்லாவற்றையும் ஜெயம் எடுத்த தேவன், உங்களுக்காக எனக்காக ஜெயம் எடுத்த தேவன் நம்மை தோல்வியிலிருந்து மீண்டு வருவதற்கு அவர் உதவி செய்வதற்கு ஒரு நல்ல தெய்வமாயிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, இயேசுவை நோக்கி நீ பார்க்கிற பொழுது உன் வேண்டுதல் கேட்கப்படும், உன் விண்ணப்பம் கேட்கப்படும், உன் ஜெபம் கேட்கப்படும். தேவ பிள்ளையே, நீ வடிக்கிற கண்ணீருக்கு, நீ படிக்கிற கண்ணீருக்கு என் ஆண்டவர் பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இதோ உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் வேதனைகள் மாறும், உன் கஷ்டங்கள் மாறும். தேவ பிள்ளையே, இப்பொழுதே சிலுவை நாயகரை நோக்கி பார்ப்பாயா? கல்வாரி சிலுவை நோக்கி பார்ப்போமா? இயேசுவே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா, இதோ உம் அண்டையில் வந்திருக்கிறோம் என்று சொல்லி அப்பாவிடத்திலே உரிமையோடு சொல்லுவோமா? என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வருத்தத்தை அறிந்திருக்கிறார், உன் கஷ்டத்தை அறிந்திருக்கிறார், உன் வேதனைகளை அறிந்திருக்கிறார். அந்த இயேசு உன்னை கைவிட மாட்டார். அந்த இயேசு உன்னை கைவிடுவதில்லை. அவர் உன்னை காக்கிறவர், உறங்குவதும் இல்லை. உன்னை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை. தேவ பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரமோ அவர் உன்னை அறிந்திருக்கிறார். அவர் உன்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உன்னை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்.
என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவரே ஒரு விசை மனம் இறங்கும் அப்பா. கர்த்தாவே நீர் ஒரு விசை மனம் இறங்கும் ஆண்டவரே. என் பாடுகள் என்னால் தாங்க முடியவில்லை அப்பா. என் சுமைகளை என்னால் தாங்க முடியவில்லை ஆண்டவரே. என் சுமை இறக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஓ, என்னால் சுமக்க முடியவில்லை ஆண்டவரே. ஓ, என்னால் முடியவில்லை என்று சொல்லி அப்பாவிடத்துல உங்களுடைய சுமைகளை இறக்குவதற்கு அப்பாவிடத்துல ஒப்பு கொடுத்து பாருங்க. அப்பா, என்னால சுமக்க முடியலப்பா. என்னால குடும்ப பாரத்தை சுமக்க முடியல. என்னால் பிள்ளைகளுடைய பாரத்தை சுமக்க முடியல அப்பா. என்னால வியாதி பாரத்தை சுமக்க முடியல அப்பா. என்னால கடன் பாரத்தை சுமக்க முடியவில்லை. என்னால் அவமான பாரத்தை சுமக்க முடியவில்லை. நிந்தையின் பாரத்தை சுமக்க முடியவில்லை அப்பா. எனக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. என் பாரம் நீங்க முடியாது, என் கஷ்டம் நீங்க முடியாது, என் வேதனை நீங்க முடியாது. எனக்கு நீங்க உதவி செய்யுங்க டாடி. இயேசுவே நீர் எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி இப்பொழுது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமா? ஹல்லேலூயா இயேசுவே, ஹல்லேலூயா. நம்ம அப்பா வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி, ஓ, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவர் உங்களை பெருக பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நீ இப்பொழுது இருப்பதை விட 1000 மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஓ, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, நீ சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கி இருக்கிறபடியினால் உன்னை ஒரு தீங்கும் சேதப்படுத்தாது. எந்த மரண கண்ணிகளும் உன்னை சேதப்படுத்தாது. இதோ மரண பயங்களை உன்னை விட்டு கர்த்தர் அகற்றிக் கொண்டிருக்கிறார். உன் பாடுகளை உன்னை விட்டு அகற்றிக் கொண்டிருக்கிறார். உன் வேதனைகளை உன்னை விட்டு அகற்றிக் கொண்டிருக்கிறார். உன் வியாதியை உன்னை விட்டு விலக்கிக் கொண்டிருக்கிறார். உன் கஷ்டத்தை உன்னை விட்டு விலக்கிக் கொண்டிருக்கிறார். கடன் சுமையிலிருந்து, ஓ வியாதியின் சுமையிலிருந்து ஆண்டவர் உன்னை லகுவாக்க விரும்புகிறார் தேவ பிள்ளையே. ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லா தடைகளை நீக்கி போட போகிறார். இப்பொழுது கர்த்தர் தடைகளை நீக்கி கொண்டிருக்கிறார். கர்த்தர் எல்லா தடைகளை உடைத்துக் கொண்டிருக்கிறார். உனக்கு முன்பாக இருக்கிற எரிகோ போன்றதான தடைகள் உன் ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய், உன் பாதுகாப்புக்கு விரோதமாய், உன் நிம்மதிக்கு விரோதமாய், உன் சந்தோஷத்துக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற மதில் போன்ற, ஓ எரிகோ மதில் போன்றதான எல்லா போராட்டங்களும் எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் நீ துதிக்கிற வேளையிலே கர்த்தர் இப்பொழுது உடைத்துக் கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளையே, இதோ உனக்கு எதிராக இருக்கிற எல்லா மதில்களும் உடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதோ உனக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் மாறிக்கொண்டிருக்கிறது. கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். கர்த்தர் உனக்கு அதிசயங்களை செய்ய போகிறார். என் தேவ பிள்ளையே, கர்த்தர் உன் கண்ணீரை துடைக்க போகிறார். உன் வேதனைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறார். உன் வலிகளை மாற்றிக் கொண்டிருக்கிறார். உன் துக்கங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா.
கர்த்தர் உன் வியாதியை விலக்கிக் கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, நீ அந்தரங்கத்தில் வடிக்கிற கண்ணீரை கர்த்தர் அறிந்திருக்கிறபடினால் உன் அந்தரங்க கண்ணீருக்கு இந்த நாளிலே கர்த்தர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உனக்காக வழக்காடி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நீ சும்மா இரு மகனே. நீ செய்ய வேண்டியது துதி மாத்திரம். கர்த்தரை மாத்திரம் உயர்த்து, கர்த்தரை மாத்திரம் துதித்துக் கொண்டிருங்கள். என் ஆண்டவர் இதோ உனக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். இதோ ஒரு புதிய வழியை திறந்து கொண்டிருக்கிறார். ஓ ஹல்லேலூயா, ரிபலபர சந்தரலபர ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ முடங்கி கிடக்கிற, எழுந்திருக்க முடியவில்லை, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை, ஓ இன்னும் என்னால் எழுந்து பிரகாசிக்க முடியவில்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறாயோ, என் கர்த்தர் சொல்லுகிறார், மகளே நீ எழும்பி பிரகாசி, நீ எழும்பி பிரகாசிப்பாய், நீ எழும்பி பிரகாசிப்பாய். நான் மறுபடியும் உன்னை எழுந்திருக்க செய்வேன், நான் மறுபடியும் உன்னை தூக்கி விடுவேன். தேவ பிள்ளையே, உன்னை தலை நிமிரச் செய்வேன், உன்னை தலை நிமிரச் செய்வேன். எந்த இடத்திலே அவமானப்பட்டாயோ, எந்த இடத்திலே நிந்திக்கப்பட்டாயோ, எந்த இடத்திலே துக்கப்படுத்தப்பட்டாயோ, அந்த இடத்திலே உன்னை தலை நிமிரச் செய்வேன். அந்த இடத்திலே உன்னை உயர்த்துவேன். அந்த இடத்திலே உன் தலையை உயர்த்துவேன். இதோ உனக்காக என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்காக ஒரு ஆசீர்வாதம் காத்திருக்கிறது, உனக்காக ஒரு சிங்காசனம் காத்திருக்கிறது, உனக்காக ஒரு நல்ல பணி காத்திருக்கிறது. நீ விரும்புகிற காரியம் ஜெயமாய் முடியும். நீ எடுத்த காரியம் விளங்கும். நீ போட்ட திட்டத்தை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். உன் விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். உன் ஆசையை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். உன் வேண்டுதலை கேட்டு கர்த்தர் உனக்கு பதில் கொடுப்பார். கர்த்தர் உன்னை தூக்கி விடுவார். கர்த்தர் உன்னை விடுவிப்பார். கர்த்தர் உன்னை தப்புவிப்பார். உன்னை முங்க விட மாட்டார். உன்னை மூழ்க விட மாட்டார். கண்ணீர் கடலிலே ஆபத்திலே உன்னை மூழ்க விட மாட்டார். மரணத்திலே உன்னை மூழ்க விட மாட்டார். மரண கண்ணிகள் எல்லாம் உடைத்து போட்டுக் கொண்டிருக்கிறார். ஓ ஹல்லேலூயா, ரிபலபர சந்தரலபர ஹல்லேலூயா. இயேசுவே, இயேசுவே, ஹல்லேலூயா. உங்க முகத்தை பார்க்கணும் ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணும் ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, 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 ஏசையா. மறுபடி சொல்லுமா? ஏசையா, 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 ஏசையா. உங்க முகத்தை பார்க்கணும் ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்களை கர்த்தர் உங்களுக்கு திறக்க போகிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை கர்த்தர் உங்களை விட்டு அகற்றி போட போகிறார். உங்களுக்கு விரோதமாக எழுந்திருக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் கர்த்தர் அழித்து போட போகிறார். எல்லா மாந்திரிக கட்டுகள், செய்வனையின் கட்டுகள், ஏவலின் கட்டுகள், எல்லா மையின் கட்டுகள், எல்லா விதமான தகடின் கிரியைகள் எல்லாம் கர்த்தர் இப்பொழுதே தகர்த்தெறிய போகிறார். இப்பொழுதே எல்லாம் உடைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுதே கர்த்தர் அழித்துக் கொண்டிருக்கிறார். அவைகளெல்லாம் கர்த்தர் இப்பொழுதே செயலிழக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். மகனே நீ பயப்படாதே, மகளே நீ பயப்படாதே. இதோ உனக்கு ஒரு புதிய வாசல் உண்டாகிறது. ஓ, இத்தனை ஆண்டு காலம் ஆகிவிட்டது, இனி வாய்ப்பு இல்லை என்று நினைக்கலாம். கர்த்தர் இதோ சொல்லுகிறார், உனக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை தருவேன். இதோ உனக்கு ஒரு புதிய வழியை திறக்கிறேன். இப்பொழுதே ஒரு அற்புதம் நடக்கும், இப்பொழுதே ஒரு அதிசயத்தை செய்ய போகிற கர்த்தர் சொல்லுகிறார். இதோ வாசல் திறக்கப்படுகிறது, இதோ அற்புதத்தை பெற்றுக்கொள், இதோ அதிசயத்தை பெற்றுக்கொள். என் மகனே அற்புதத்தை பெற்றுக்கொள். இதோ உனக்கு ஒரு நன்மை உண்டாகும். நீ வடித்த கண்ணீருக்கு பதில் உண்டு. உன் நிந்தை மாறும், உன் வேதனை மாறும். கர்த்தர் சொல்லுகிறார், வீடு வாசல்கள் இல்லாதவர்களுக்கு வீடு வாசலை கட்டி தருவேன் என்று சொல்லுகிறார். ஓ, உன் கட்டுமான காரியங்களை நான் ஆசீர்வதித்து தருவேன். தடைபட்டிருக்கிற காரியங்களை நான் மறுபடியும் கட்டி எழுப்புவேன் என்று சொல்லுகிறார். அடைக்கப்பட்ட வாசல்கள், பொருளாதார காரியங்கள், பண தேவைகளிலே கர்த்தர் உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். அவர் உங்களுக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்லுகிறார். இதோ உதவி கரத்தை உங்களுக்கு நேராக நீட்டுகிறார். தேவ பிள்ளையே, நீ அவமானப்படுத்தி விட்ட, ஓ நீ ஏமாற்றப்பட்டு விட்ட. என் கர்த்தர் சொல்லுகிறார், இனி நீ ஏமாறுவதில்லை, இனி நீ தோல்வி அடைவதில்லை. இதோ உனக்கு ஜெயம், இதோ உனக்கு வெற்றி, இதோ உனக்கு நன்மை உண்டாக போகிறது. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். நீ அன்பு தேவ பிள்ளையே, உன் வேதனைகள் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. இதோ கட்டிகள் மறைந்து கொண்டிருக்கிறது. வியாதி உன்னை விட்டு விலகிக் கொண்டிருக்கிறது. கொள்ளை நோய் அகன்று கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, மரண பயம், மரண பீதிகள், இதோ கெட்ட சொப்பனங்கள், பொல்லாத சொப்பனங்கள், பயங்காட்டுகிற ஆவி, கலங்கடிக்கிற ஆவிகள் எல்லாம் தேவனாகிய கர்த்தர் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது அவைகளை அப்புறப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவைகள் செயலற்று போய் கொண்டிருக்கிறது. இப்பொழுது அவைகள் இயேசுவின் ரத்தத்தினால் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஓ ரிபாலபர ரிமி கபலப சந்தரலபர ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தர் இப்பொழுது உங்களை பரிபூரணப்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் இப்பொழுது உங்களை பரிபூரணப்படுத்த விரும்புகிறார். மகனே, மகளே, கர்த்தரை நோக்கி பார், இயேசுவை நோக்கி பார். கல்வாரி சிலுவையில உங்களுக்காக சிந்தின ரத்தம் இப்பொழுது உங்கள் மீது தெளிக்கப்படுகிறது, உங்கள் எல்லைகளிலே தெளிக்கப்படுகிறது. இதோ உன் குடும்பத்திலே கிரியை செய்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள், எல்லா சண்டையின் ஆவிகள், காராட்டத்தின் ஆவிகள் எல்லாம், ஓ உனக்கு விரோதமாய் பேசப்படுகிற காரியங்கள் எல்லாம் இப்பொழுது கர்த்தர் செயலிழக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். எல்லா போராடுகிற ஆவிகளை கட்டி கொண்டிருக்கிறார். எல்லா காராட்டத்தின் ஆவிகளை, எல்லா யுத்தத்தின் ஆவிகளை இப்பொழுது கர்த்தர் கட்டி கொண்டிருக்கிறார். அவைகள் செயலற்று போய் கொண்டிருக்கிறது. அவைகள் செயல்பட விடாதபடிக்கு கர்த்தர் இப்பொழுது உங்களை ஆளுகை செய்ய போகிறார். கர்த்தர் உங்கள் பட்சமாய் எழுந்தருள போகிறார். பாபா ஓ தேவ பிள்ளையே, கர்த்தர் உன் பட்சத்தில் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். உனக்கு பக்கபலமாய், உனக்கு சாதகமாய், உனக்கு ஆதரவாய் நிற்பதற்கு பலத்த ஓங்கிய புயத்தோடு கர்த்தர் உன் பட்சத்திலே இதோ நின்று கொண்டிருக்கிறார். மகனே, நீ பயப்படாதே. மகனே, நீ கலங்காதே. மகனே, நீ திகையாதே. நானே உன் தேவனாகிய கர்த்தர். நானே உன்னை பலப்படுத்தி, நானே உன்னை திடப்படுத்தி உன்னை வளமிக்க வாழ்க்கை வாழ வைப்பேன். மகனே, மகனே, நீ நல்ல வாழ்க்கை வாழ்வாய். உன் பிள்ளைகள் வாழும், உன் குடும்பம் வாழும். உன் குடும்பத்துக்கு விரோதமாய் செய்கிற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் இன்றைக்கு அழித்து போட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இப்பொழுது அழித்து போட்டுக் கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உனக்காக இப்பொழுது அவருடைய வல்லமை கிரியை செய்து கொண்டிருக்கிறதை காண்பிக்கிறார். இதோ அவருடைய வல்லமை இப்பொழுது கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இதோ அக்கினி மகிமை, அக்கினி மகிமை, அக்கினி மகிமை, அக்கினி மகிமை இப்பொழுது உனக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஓ ரிபாலபர ரிமி கபலப ஸ்தோத்திரமா. ஓ தகப்பனே, நடக்காதோ என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற தேவப்பிள்ளையே, இனி வாய்ப்பு இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற தேவப்பிள்ளையே, கர்த்தர் சொல்லுகிறார், நடக்கும் என்று சொல்லுகிறார். இதோ உன் காரியம் வாய்க்கும் என்று சொல்லுகிறார். இதோ சித்தி பெறும் என்று சொல்லுகிறார். கர்த்தர் உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். உன் தலையை நிமிரச் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஓ, உன் பேச்சு எடுபடல, என் வார்த்தை எடுபடல என்று கலங்கி கொண்டிருக்கிறாயோ, கர்த்தர் சொல்லுகிறார், உன் வார்த்தை உயர்ந்த இடத்துல நிற்கும். உன் வார்த்தையை தேடி வருவார்கள், உன்னிடத்தில் ஆலோசனைகள் கேட்பார்கள், உன் ஆலோசனை உறுதிப்படும் என்று சொல்லுகிறார். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. ஓ ஜீசஸ் my Lord. ஆண்டவராகிய தெய்வம் சொல்லுகிறார். ஓ தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எல்லா தடைகளை நீக்கி போடுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் வேலை வாய்ப்புகளை கொடுப்பார், நல்ல வருமானத்தை கொடுப்பார். ஓ தகப்பன் வறுமையை நீக்கி கொண்டிருக்கிறார். உன் வறுமை இப்பொழுது நீங்கி கொண்டிருக்கிறது. உன் தரித்திரம் இப்பொழுது உன்னை விட்டு நீங்கி கொண்டிருக்கிறது. உன் வெறுமைகள் நீங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தர் உன்னை நிறைவாக்க விரும்புகிறார். உன் குறைவுகள் ஒளிந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே உன் குறைவுகள் நீங்கிக் கொண்டிருக்கிறது. உன் குறைவுகள் நீங்கிக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் உன்னை எல்லா கடன் பிரச்சனையிலிருந்தும், எல்லா பொருளாதார பிரச்சனையிலிருந்தும் கர்த்தர் உன்னை மீட்டெடுப்பார். கர்த்தர் உன்னை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளையே, அவருடைய உதவி கரம் உனக்கு நேராக இப்பொழுதே நீட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஓ thank you Lord. நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அதிசயம் செய்ய போகிறார். நல்ல வழிகளை காட்ட போகிறார். ஓ துன்மார்க்கமான பாதைகளை கர்த்தர் அடைத்து போட போகிறார். ஓ கீழ்ப்படிதலின் ஆண்டவர் ஆவியை நிரப்ப போகிறார். கீழ்ப்படிதலின் ஆவியினாலே பிள்ளைகளை நிரப்ப போகிறார். ஓ ரீகாபாலவர் ரீமாலவர் சந்தரலவர். ஓ மகளே, உன் ஆலோசனைகள் உறுதிப்படும், உன் பேச்சு உறுதிப்படும், உன் திட்டம் உறுதிப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் தீர்மானம் நிறைவேறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ மகளே, மகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே மகனே, நீ பயப்படாதே, நீ கலங்காதே, உன்னை ஆசீர்வதிப்பே, உன்னை பெருக பண்ணுவே, உன் எல்லைகள் விரிவாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் எல்லைகள் விரிவாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் எல்லையை நான் விரிவாக்குவேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தெய்வ பிள்ளையே, என் அன்பு தெய்வ பிள்ளையே, நீ கலங்காதே. என் அன்பு தேவ பிள்ளைகளை, நீங்கள் கலங்க வேண்டாம். உங்கள் குடும்பத்திலே கர்த்தர் பலமான காரியங்களை செய்ய போகிறார். உன் வாழ்க்கையிலே, உன் அந்தரங்க காரியங்களிலே தேவன் பலத்த காரியங்களை செய்ய போகிறார். ஓ உறுப்புகளை கர்த்தர் சரி செய்ய போகிறார். ஓ உறுப்புகளிலே ஆரோக்கியத்தை உண்டு பண்ண போகிறார். கர்த்தர் உன் சரீரத்திலே ஆரோக்கியத்தை உண்டு பண்ண போகிறார். கர்த்தர் உன் வாழ்க்கையிலே சௌக்கியத்தை உண்டு பண்ண போகிறார். நீ ஒரு ஆரோக்கியமான சௌக்கியமான வாழ்க்கை வாழ போகிறாய். ஓ வியாதி படுக்கை மாற போகிறது, மரண படுக்கை மாற போகிறது. கர்த்தர் வாழ வைக்க போகிறார். நீடி ஆயுளை கொடுக்க போகிறார். தீர்க்க ஆயுசை கொடுக்க போகிறார். கர்த்தர் எல்லா தடைகளையும் இப்பொழுதே உடைத்துக் கொண்டிருக்கிறார். இதோ உன் எல்லைகளை கர்த்தர் மேன்மைப்படுத்த போகிறார். உன் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துகிறார். கர்த்தர் உன்னை உயர்த்த போகிறார். தேவ பிள்ளையே, உன் சிங்காசனம் உயரும். உன் காரியத்திலே உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னை உயர்ந்த ஸ்தானத்திலே வைப்பேன். உன்னை ஆசீர்வதித்து நிரம்பி வழியச் செய்வேன். உன் களஞ்சியம் நிரம்பி வரும். உன் தொழில் ஆசீர்வதிக்கப்படும். உன் வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படும். உன் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். உன் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் உண்டு. மகனே, ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கர்த்தர் கொடுப்பார். பதவி உயர்வுகளை கொடுப்பார். உயர்ந்த நாமத்தை கர்த்தர் அறிக்கை செய்கிற பொழுது, கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் அறிக்கை செய்கிற பொழுது, கர்த்தர் உங்கள் நாமத்தை உங்களை உயர்த்துகிற தேவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கு ஒரு வழி திறக்கிறேன் சொல்றார். இதோ ஒரு புதிய வழியை திறக்கிறேன். என் பிள்ளைகளை நான் ஒரு நாள் கைவிட மாட்டேன் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, இதோ கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை தூக்கி எடுப்பேன் சொல்லுகிறார். நான் உன்னை கரம் பிடித்து நடத்துவேன் என்று சொல்லுகிறார். நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே என்று மீண்டும் மீண்டுமாய் கர்த்தர் சொல்லுகிறார். மகனே, உன் பயத்தின் ஆவியை கர்த்தர் இப்பொழுது கடிந்து கொண்டிருக்கிறார். உன்னில் இருக்கிற பயத்தின் ஆவியை எல்லாம் கடிந்து கொண்டிருக்கிறார் இயேசு. நன்றி ஆண்டவரே, ஹல்லேலூயா.
Thank you daddy, thank you daddy. நன்றி இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்ம பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும். அப்பா, நான் அறிந்து செய்த தவறுகளை மன்னிங்கப்பா. அறியாமல் செய்த தவறுகளை மன்னிங்க ஆண்டவரே. என் குற்றங்களை, என் பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. என் மீறுதல்களை மன்னிங்க ஆண்டவரே. என் துணிகரங்களை மன்னிங்க ஆண்டவரே. என் நிர்விசாரங்களை மன்னிங்க ஆண்டவரே. ஓ தகப்பனே, பரத்துக்கு விரோதமாய், குமாரனுக்கு விரோதமாய் ஆண்டவரே, நான் செய்த எல்லா பாவங்களையும் எனக்கு மன்னிங்கன்னு சொல்லி நீங்களும் நானும் அறிக்கை செய்கிற வேளையிலே தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தரும் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஓ கல்வாரி ரத்தம் இப்பொழுது உங்கள் ஒவ்வொரு மீதும் தெளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உங்கள் இடங்களிலே, உங்கள் வீடுகளிலே, இல்லங்களிலே கர்த்தர் தெளித்துக் கொண்டிருக்கிறார். ஓ உங்களுடைய காரியங்களிலே இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. எல்லா பொல்லாத கிரியைகளும் இப்பொழுதே செயலிழந்து கொண்டிருக்கிறது. உனக்கு விரோதமாய் ஒருவன் ஒன்று செய்ய முடியாது. ஒருவன் எது யார் எதை செய்தாலும் அது வாய்க்காது. உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. எந்த கிரியைகளும் செயல்படாது இயேசுவின் நாமத்தினால். காரணம், இயேசுவின் ரத்தத்தினால் நீங்கள் முத்திரையிடப்பட்டிருக்கிறீர்கள். இயேசுவின் ரத்தத்தினால் வேலியடைக்கப்பட்டிருக்கிறபடியினால் எந்த மாந்திரிக கிரியைகளும் செய்வனையின் கிரியைகளும் உங்களை சேதப்படுத்த முடியாது, உங்களை நெருங்க முடியாது. இப்பொழுது இயேசுவின் ரத்தத்தினால் நீங்கள் வேலியடைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் பிள்ளைகள் வேலியடைக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்கள் குடும்பம், உங்களுடைய எல்லைகள் இயேசுவின் ரத்தத்தினால் வேலியடைக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் கலங்க வேண்டாம், நீங்கள் திகைக்க வேண்டாம். ஓ தேவன், என் அன்பு தேவ பிள்ளையே, நீ சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, நீ தளர்ந்து போகாதே. தைரியமாயிரு, தைரியமாயிரு. திட நம்பிக்கையோடு, நம்பிக்கையிலே விசுவாசத்திலோ நீ உறுதியாயிரு. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தேவ பிள்ளையே, thank you daddy. இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே உமக்கு நன்றி டாடி. அப்பா பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இயேசு மகாராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எங்களோடு கூட இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஐயா. எங்களோடு கூட நீர் இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஐயா. எல்லா திருமண தடைகளை கர்த்தர் நீக்கி போடுவதற்காய் ஸ்தோத்திரம் ஐயா. கர்ப்பத்தின் வாசலை திறப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஐயா. கர்ப்பத்தின் கனியை கொடுத்து நீர் அலங்கரிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளை மணவாட்டியாய் மணவாளனாய் அலங்கரிக்க போறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஓ தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா கண்ணீரையும் நீர் துடைக்க போறதற்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கொடுக்க உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா பிரச்சனையிலிருந்து வழக்குகளிலிருந்தும் கர்த்தர் விடுதலை கொடுக்க உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா பொல்லாத வழிகளிலிருந்தும் எல்லா போதை வஸ்துகளிலிருந்தும் துன்மார்க்கமான வழிகளிலிருந்தும் கர்த்தர் விடுதலையாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஓ இன்னைக்கு அநேக பிள்ளைகள் ஆண்டவரே, ஓ தகப்பனை, செல்போனிலே பலவிதமான கேமுகளுக்கு அடிமையாக இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து கர்த்தர் மீட்டெடுக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தன்னால் மீள முடியவில்லை, தன்னால் விடுதலை பெற முடியவில்லை என்று ஏங்கி தவிக்கிற, விடுதலைக்காக ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
நன்றி ஆண்டவர். அப்பா, நீர் நல்லவர், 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 நல்லவர் அப்பா. இயேசுவே, நீர் நல்லவர் ஆண்டவரே. நீர் நல்லவராயிருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாளில உம்மோடு பிள்ளைகளோடு ஆண்டவர் இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் ஆண்டவரே இந்த நாளில பலமாய் நீர் கிரியை செய்ய போறதற்காய் ஸ்தோத்திரம் ஐயா. பலமாய் கிரியை செய்வதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓ தகப்பனே, பிரிந்திருக்கிற குடும்பங்கள், பிரிந்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஒன்று சேர்ந்து ஆண்டவரே ஒன்றிணைக்க போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஓ தகப்பனே, மனம் உடைந்து நொறுங்கி இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தேற்ற போறதற்காய் ஸ்தோத்திரம், உருவாக்க போறதற்காய் ஸ்தோத்திரம், பலப்படுத்த போறதற்காய் ஸ்தோத்திரம், தைரியப்படுத்த போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஓ தகப்பனே, வாழ்க்கை மடிந்து கொள்ள வேண்டும், மாய்த்து கொள்ள வேண்டும் என்று இனி நம்ம வாழ்வது எதற்கு, என்ன வாழ்க்கையடா என்று சொல்லி சோர்ந்து போய் மன ரம்மிய மன விரக்தியோடு வாழுகிற பிள்ளைகளை ஆண்டவரே தகப்பனே நீர் பாதுகாக்க போறதற்காய் ஸ்தோத்திரம், வாழ வைக்க போறதற்காய் ஸ்தோத்திரம். மன விரக்திகளை, மன சோர்வுகளை கர்த்தாவே, மன உளைச்சல்களை நீங்க செய்து ஒரு தேவ சமாதானத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் கொடுக்க போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஓ உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எல்லா பொல்லாத ஆவிகளும் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளப்படுவதாக. வாழ்க்கை வெறுப்பு, வாழ்க்கையிலே வெறுப்பு தன்மைகளை கொண்டு வருகிற ஆண்டவரே, வெறுக்கக்கூடிய சிந்தனைகளை கொண்டு வருகிற ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த வெறுப்பின் ஆண்டவரே சிந்தனைகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே கடிந்து கொள்ளுகிறையா. எல்லா தற்கொலையின் ஆவிகளும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே செயலிழந்து போவதாக. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரையா. பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, குடும்பங்களில் அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. ஒரு நன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே. அதிசயமான காரியங்கள், அற்புதமான காரியங்கள் ஆண்டவரே நீர் செய்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அப்படியே நீர் செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை விடுதலை கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுப்பீராக ஆண்டவரே. வானத்தின் மதகுகள் திறந்து உம்முடைய பிள்ளைகளை இடங்கொள்ளாமட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக டாடி. அப்படியே நீர் செய்வீராக. உம்முடைய நல்ல நாமத்தை ஆண்டவரே நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. மகிமையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீரே பெரியவர், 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 பரிசுத்தர் ஆண்டவரே. உம்முடைய நல்ல நாமத்தை உயர்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.